தனுசு ராசி நபர்களுக்கு 2024 ஜூன் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு ஆறாம் பாவகத்தில் சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் குரு ராசிநாதன் பிளஸ் புதன், அடுத்ததாக பாக்கியாதிபதியான சூரியன், அடுத்தது சுக்கிரன் அஸ்தமன நிலைமை. ஸோ ஆறாம் பாவகத்தில் 4 கிரகத்துடைய தொடர்புகளும், ஐந்தாம் பாவமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் பாவகமான மேஷத்துல செவ்வாயும். அப்போ இந்த செவ்வாயோடைய தொடர்பு ஐந்தாம் பாவகத்தில் எப்பொழுதெல்லாம் கிட்டத்தட்ட செவ்வாயோட தொடர்பு வந்து ஐந்தாம் பாவத்துடன் சம்மந்தப்படுதோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, வரக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய எதையுமே காலதாமதமாக இருக்குது அப்படிலாம் பிரச்சனை இருந்தால் கூட இந்த அனுபவிக்கிறது சீக்கிரமாக அனுபவிக்கிறது, கிடைக்கிறது சீக்கிரமாக கிடைக்கிறது, வேண்டுதல்கள் நிறைவேறுவது, ஆகுமா ஆகாதா முடிவுகளை சீக்கிரமாக கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கைகூடி வரும். ஸோ ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் வந்திருக்கு, நல்ல விஷயம். ஸோ ஆறாம் பாவங்கிறது சில நெருக்கடிகளை தரும். ஸோ 5, 6 இந்த ரெண்டு பாவத்துடன் சம்பந்தப்படக்கூடிய கிரகங்கள் 5 கிரகங்கள். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் கெடு விஷயங்கள் அதிகம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெருசாகவே இருக்காது. கெடு விஷயங்கள் பெருசாக இருக்காது. காரணம் ஈஸியாக கடந்து வந்துடலாம். காரணம் ஆறாம் அதிபதியான பகைத்தன்மையான கிரகமான சுக்கிரன் அஸ்தமனம், கம்ப்ளீட்டாக அஸ்தமனம், ஒன்றும் பெரிய அளவுக்கு கெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சூரியன் கூட சேர்ந்து அஸ்தமனம். நீங்களாக வாலண்டியாக போய் ஏதாவது கெட்டுக்கிறதா தான் அப்படிங்கிற மாதிரி வச்சிங்க. அதாவது நீங்களாக போய் ஏதாச்சும் பிளான் பண்ணாமல் ஏதாச்சும் மாட்டிக்கிட்டாதான். அதர்வைஸு உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து பிரச்சனைகளே இல்லை. யாரும் உங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வர மாட்டாங்க. எந்த ஒரு வீண் வம்பு வழக்கங்களும் வராது. எந்த ஒரு வெட்டித்தனமான செலவுகள்லாம் வராது. எந்த ஒரு டார்ச்சரும் வராது. யாரும் உங்களை வந்து ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. யாரும் வந்து உங்கள்கிட்ட வந்து நெருக்கத்தை காட்டி பஞ்சாயத்து பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதர்வைஸ் ஆறாம் பாவத்தில் ராசிநாதன் இருக்கிறனால நீங்களாக போய் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வாலண்டியாக இழுத்து போட்டுக்கிட்டால் தான் உண்டு. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். இப்போ என்னென்ன பிரச்சனைகள் சமாளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கலாம். ஆடம்பரமான செலவுகள் விஷயத்தை சமாளிக்கலாம். கடன் பிரச்சனைகளை, புரியுதுங்களா? கடன் பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சில பேருக்கு கூடுதலாக இருக்கும், ஒரு சிலருக்கு குறைச்சலாக இருக்கும். அப்படிங்கிற மாதிரி சில பேர் கட்டிக்கிட்டு வருவீங்க, சில பேர் கட்ட முடியாமல் தவிப்பீங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்த்து கடன் ப்ராப்ளத்தை சமாளிக்கலாம். சம்பள வேலையில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறதுனால சம்பள வேலையில் ஒரு பொறுப்பற்ற நிலைமையில் நீங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தில் அந்த விஷயங்கள்லாம் நீக்கப்பட்டு உங்ககிட்ட சில பொறுப்புகள், நீ தான் பண்ணி ஆகணும், உன்னால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சில பொறுப்புகள் உங்கள்கிட்ட வாலண்டியாக கொண்டாந்து வைப்பாங்க. அதை உங்களால் செய்ய முடியும். ஸோ இது காலம் வரைக்கும் ஒரு மாதிரியாக போணுச்சு சம்பள வேலை. இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சம்பள வேலை வேறு மாதிரியாக மாறும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் சுக்கிரன் அஸ்தமனத்தினால கிடைக்கும். அதே சமயம் ஒரு மெத்தன போக்கை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய சம்பள வேலைகளில் ஒரு மெத்தனமான போக்கு, மற்றவங்கள் கண்காணித்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்பது இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா லாபாதிபதி அவுட்டு அப்படிங்கிறதுனால. ஸோ உங்களோட மெத்தன போக்கை பிறர் கண்டுபிடித்து பின்னாடி பிரச்சனை பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மெத்தன போக்கை கைவிட்டு விட்டு ஆக வேண்டிய காரியத்தில் சின்சியராக இருந்தீர்கள் என்றால் இந்த ஒர்க்கு உங்களுக்கு சம்பள வேலை ஒர்க்கு நீடிக்கும். அஸ்தமனம் என்பது இழப்பது, இருந்தும் இழப்பது அப்படிங்கிறது. இல்லை உங்கள்கிட்ட நல்ல விஷயங்கள் இருக்கா, அதை தூக்கி மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. ஸோ சம்பள வேலையில் உங்களுக்கு கேர்ஃபுல் தேவை. அதே சமயம் ஒரு எதையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்சியாரிட்டியோடு நீங்கள் ஒர்க் பண்ணும் பட்சத்தில் யாரும் உங்கள்கிட்ட வந்து உங்களோட வேலையெல்லாம் குறைய சொல்ல முடியாது. நீங்கள் தப்பே பண்ணால் கூட குறையெல்லாம் சொல்ல முடியாது, யாரும் நெருங்கி வர மாட்டாங்க. அந்த மாதிரி பாசிட்டிவும் இருக்குது, இந்த மாதிரி நெகட்டிவும் இருக்குது. ரெண்டுத்தையும் சொல்லி வைக்கிறேன் நீங்கள் சற்று நல்லபடியாக இருப்பதற்காக. அடுத்தது சூரியன் 6ல் இருக்குது. 9ஆம் இடத்தை பாக்கியாதிபதி சூரியன் 6ல் இருப்பதனால பார்த்து கொண்டிருக்கிற சம்பள வேலையில் ஒரு ப்ரொமோஷன், 6ஆம் பாவகம்ன்றது ஒரு ப்ரொமோஷன். அதே சமயம் சிறு குறு சின்ன லெவலில் சிறு குறு தொழில் பண்ணுவதற்கு சில வாய்ப்புகள் தனுசு ராசி நபர்களுக்கு வரும். சில உயர்மட்ட அமைப்புகள் உங்களை விட கொஞ்சம் பவர் உள்ள இடத்துல இருந்து உங்களுக்கான அழைப்புகள் கிடைக்கும் பொதுவாக. அதற்கு அடுத்தது கொஞ்சம் அதிகாரமிக்க நபர்களுடைய தொடர்புகள் கிடைக்கப்பெற்று சில வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கான சில வழிமுறைகள் உண்டு. அவர்களால் சில ஆதாயம் வருது. சில நபர்களை சந்திப்பீர்கள். சில பாக்கியங்கள் உயர்மட்ட அமைப்புகளிலிருந்து உயர்மட்ட குடிப்பிறப்புகள், அதிகார வர்க்கம், அரசியல் தொடர்பு, அரசாங்க ரீதியான நபர்கள், இல்லைன்னா வந்து உங்கள் லெவலோட அதிக பவர் கொண்ட நபர்கள் இந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு சில வழிமுறைகள் அடிப்படையில் நீங்கள் பார்க்குற வேலை, செய்கிற தொழில், இந்த மாதிரியான அடிப்படையில் ஏதோ ஒன்று ஒரு விதத்தின் மூலியமாக சில அங்கீகார அமைப்புகள் கிடைக்கப்பெற்று சில வசதி வாய்ப்புகளை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கு அவர்களுடைய நடவடிக்கை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை சில விஷயங்களில் ரீச் ஆவதற்கு சீக்கிரமாக காரிய எளிமை ஆகும். சில விஷயங்கள் ரீச் ஆகிறதுக்கு இது வரைக்கும் 90% போயிட்டு வந்துட்டேன், முடிக்கிட்டு இருக்கிறேன், 10% தான் உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? சில விஷயங்களில் நீங்கள் யார் என்று ரீச் ஆவதற்கு வாழ்க்கையில் இந்த மாதம் கை கொடுத்து நீங்கள் சரியான விதத்தில் முக்கியமான இடத்துக்கு ரீச் ஆகிடுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சூரியனோட விஷயங்கள்லாம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வருது. புதன் 7ஆம் இடத்தை விதியன் புதன் 6ல் குருவோட தொடர்பு. ஏதேனும் நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருக்கும், கடன் கொடுப்பதாக இருக்கும், காப்பாற்றுவதாக இருக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரம் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு நபர்கள். 10ஆம் இடத்தை அதிபதியும் புதன் தான், 7ஆம் இடத்தை அதிபதியும் புதன் தான். அப்போ 7 10 சேர்ந்து வருது. இந்த சேர்ந்த கிரகமான புதன் 6ல் இருக்குது. அப்போது முக்கியமான உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லது கூட்டாளி, நட்புகள், பார்ட்னர், வாழ்க்கை துணை, புரியுதுங்களா, உங்களுடன் இணைந்து பலனடையக்கூடிய அல்லது இணைந்து பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் ஒரு ஒன்று அல்லது இரண்டு அப்படிங்கிற நபர்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவதாக இந்த மாதம் அமையும். பண ரீதியாகவோ இல்லை மற்ற உங்களால் முடிஞ்சக்கூடிய உதவிகளை செய்வது, அதாவது உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி வச்சு அந்த விஷயங்கள் உருவாகும். பிறகு அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும் மாதத்தின் பிற்பகுதியில், முற்பகுதியில் உங்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கும், பிற்பகுதியில் அவங்கக்கிட்ட இருந்து உங்ககிட்ட உங்களுக்கும் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் புதனால் கிடைக்க வருது. அந்த விஷயத்தை வந்து பார்த்துங்க. ஃபைனலாக செவ்வாய் 5ல் இருக்குது. ஸோ உங்களோட மைண்டு சிந்தனை, சுய சிந்தனை அவசர கதியில் ஹை ஸ்பீடில் இயங்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெவி லெவலில் அப்படியே ரன்னிங் ஆகும். பரபரப்பு அதிகமாக ஒற்றிக்கொள்ளும். அதே போல் உங்களோட சிந்தனை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சை போட மோட்டர் எந்த அளவுக்கு சுற்றுது, அந்த ஏன்னா ஒரு மோட்டார் காப்பர் இந்த காயில் வந்து எந்த அளவுக்கு சுற்றும், அதுதான் செவ்வாய். அந்த அளவுக்கு உங்களோட மைண்டு வந்து ஹெவியாக இயங்க ஆரம்பிக்கும். அதனால் கோபத்துடன் இயங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கோபம், அதிகமான டென்ஷன், அக்னி குழம்பு, இரத்த குழம்பு அதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அக்னி குழம்பாக உங்களுடைய மைண்டு வந்து இயங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த அக்னி குழம்பாக இயங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எரிச்சல் அதிகமாகி எங்கேயாச்சும் போய் யாரையாச்சும் பகைச்சிக்காதீங்க. ஸோ பகைச்சிக்கிட்டிங்கன்னா 5ஆம் இடங்கிறது கெட்டு போன மாதிரி ஆகிடும். அதே சமயம் உயிர் காரகத்துவத்தில் நீங்கள் பகைச்சிக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. உயிரற்ற காரகத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. உயிரற்ற காரகத்துவம் இது வரைக்கும் பில்டிங்கில் இருந்தாலும் சரிதான், இல்லை இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு கிடைக்க வந்தாலும் சரிதான், புதிதாக பழசு பில்டிங்கில் இருந்தாலும் சரிதான், புதுசு வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூவாக ஏதாச்சும் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரிதான். உயிரற்ற காரகத்துவ விஷயங்கள் அத்தனையுமே தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் உங்ககிட்ட வந்துடும், சீக்கிரமாக வந்துடும், கிடைச்சிரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிடலாம். உயிர் காரகத்துவத்திலேயே அதுலேயே கிடைக்கும். நீங்கள் டென்ஷன் ஆகாமல் பஞ்சாயத்து பண்ணாமல் மூளைக்குள்ள டார்ச்சர் ஓடுது, ஹெவியாக வந்து ஹீட்டாக இருக்குது, என் மைண்டே ஒரு ஹீட்டாக இருக்குது, பிளட்டெல்லாம் தாறுமாறாக இயங்குது அப்படிங்கிற மாதிரி போய் டென்ஷன் ஆகி பிபி அதிகமாகி இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் வேணாம். ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு 5இல் வரக்கூடிய செவ்வாய் 70% அதிர்ஷ்டத்தை, காரிய எளிய வெற்றிகளையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எது தேவையோ அதை வந்து கொடுத்து மகிழ்ச்சியை கொடுப்பதற்கும் செவ்வாய் கடமைப்பட்ட கிரகமாக வருது. குறிப்பாக தனுசு ராசி நபர்கள் ஆயுதம் தாங்கிய இறை வழிபாடை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி நபர்களுக்கும் அந்த இறை வழியின் மூலியமாக சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களும் அந்த தெய்வத்துடைய ஏதாச்சும் பிரார்த்தனை இருந்தால் அதை பூர்த்தி செய்வதற்கு வழிகள் வந்துடும். குறிப்பாக செவ்வாய் பகவானை வணங்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி நபர்கள், அதற்கு அடுத்த நிலைமையாக முருக பெருமான் அவர்களை வணங்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி நபர்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்ட யோக மாதமே.